ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் ஆர்டர் எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாகவும் அட் the same time ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவுமே இருந்துச்சுங்க. இது வந்து திருப்பூர்லேருந்து எனக்கு வந்த ஆர்டருங்க. என்னக்கா திருப்பூருக்கெல்லாமா நீங்கள் டெலிவரி கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்க ஒரு பொண்ணு இங்கே coimbatore work பண்ணுற அவங்க ஹஸ்பண்ட்காக ஆர்டர் போட்டிருந்ததுங்க. ரெண்டு கேக்காக சொல்லியிருந்தாங்க. 3/4 கிலோவில் ஒரு கேக்கும் 1/4 கிலோவில் ஒரு கேக்குமா செய்ய சொல்லியிருந்தாங்க. இந்த 3/4 கிலோ கேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட்டு வந்து டெலிவரி போட்டு விட்டுருங்க. அவங்க வந்து அவங்க கோ ஒர்க்கர்ஸ் கூட அவங்க அட்வான்ஸாக கட் பண்ணிக்கட்டும். 1/4 கிலோ கேக்கை பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் நான் திருப்பூர்லேருந்து வருவேன். ஸோ பஸ் ஸ்டாண்டில் நான் வந்து அதை பிக் பண்ணிக்கிறேன், எனக்கு அதை கொடுத்துருங்க, நாங்கள் கொண்டு போய் கட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. இந்த ரெண்டு கேக்குமே ரொம்பவே சூப்பராக சேஃபாகவே அவங்க கைக்கு போய் சேர்ந்துருச்சுங்க. ஆர்டர் கொடுத்த அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகளோட தான் அவங்க என்கிட்ட வந்து இந்த ஆர்டரவே வந்து பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தான் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, என்ன நம்ம அவங்களோட அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுவோமா அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் இந்த கேக் ஆர்டரையே நான் எடுத்தேன், பண்ணியும் கொடுத்தேன். ஆனால் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப சூப்பராக மிகப்பெரிய திருப்தி கிடைச்சதுன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.